அமர்த்தி போயிருந்தோம். அமர்த்தினாவே என்ன, அனிமல்ஸ் தானே அதிகமாக இருக்கும். ஆனால் அங்கே போனால் தான் தெரியுது அனிமல்ஸ் கம்மியாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு போனோடனே நிறைய தான் பார்த்தோம். இது பேர் இந்தியன் நரின்னு சொல்லிட்டு போர்டு இருந்துச்சு. இங்கே நிறைய வெரைட்டி இருந்துச்சு, ஆனால் அது மட்டும் தான் இருந்தது. அப்புறம் பேர்ட்ஸ்லாம் பார்த்தோம். அப்புறம் நட்சத்திர ஆமை பார்த்தோம், அது 2 தான் இருந்தது. அப்புறம் மான்லாம் பார்த்தோம். எல்லாமே இருந்ததுங்க. நேம் போர்டு டேகு எல்லாமே இருக்குது. ஆனால் அங்கே அந்த அனிமல்ஸ்லாம் இல்லை. அமர்த்தி போகணுன்ட்டு குழந்தைங்கள கூப்பிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். ஏதோ ஓரளவுக்கு இருந்துச்சு. மான்லாம் நிறையவே இருந்தது. அப்புறம் இது கொக்கா என்னன்னே தெரியலிங்க. இது பேர் வந்து ஏதோ போட்டு இருந்தது. கொக்கு மாதிரியும் இருந்தது, ஒரு மாதிரி பறவை மாதிரியும் இருந்தது. இதுவும் நிறைய இருந்துச்சு. அப்புறம் கீரிப்புள்ளியை பார்த்தோம். சாரி, கீரிப்புள்ளி இல்லை, முள்ளமன்றி. அப்புறம் இங்கேயும் நட்சத்திர ஆமை நிறைய இருந்ததுங்க. அப்புறம் ஆமைகள் இருந்துச்சு, முதலை இருந்தது. அப்புறம் கடைசியாக பார்க்கு போயிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம்.